என்பதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. அது மாதிரி இன்னொரு சம்பவத்தை சொல்றேன் கேளுங்களேன். எதுக்குன்னா சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக. சஹாபாக்கள் வந்து பெரியாரு மகான் இந்த மாதிரியான சிந்தனைக்கெல்லாம் இடம் கொடுத்ததே இல்லை என்பதற்கு இன்னொரு சம்பவம். இது புகாரியில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது Hadhees, ஆயிரத்துக்கு ஒரு Hadhees முந்தி. அதுல ஒரு சம்பவம் இருக்குது. அதாவது வித்திரு தொழுவுறோம்ல, வித்திரு பிரயாணத்துல வித்திரு தொழுவும் பொழுது வாகனத்துல இருந்துகிட்டே வித்திரு தொழுவோம். வித்திரு தொழு குதிரையில ஏறி போறோம், ஒட்டகத்துல ஏறி போறோம். ஃபர்லு தொழுகைக்கு இறங்கி தொழ முடிஞ்சா இறங்கி தொழுகிற வேண்டியது. சுன்னத்தான தொழுகைகளை எல்லாம் இறங்கி தொழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏறி வாகனத்துல உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ்வுக்கும் தக்பீர் கட்டிக்கிட்டு எங்கிட்ட போகுதோ அங்கிட்ட போறப்ப போய் திசையெல்லாம் பார்க்க தேவையில்லை, தொழுதுக்கிறலாம். இதுக்கு ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்கன்னு அனுமதி இருக்கிறது. ஃபர்லு தொழுகையில வாகனம் நம்ம இறங்கி கொள்ள வாகனமா இருந்தா இறங்கி தொழுவணும். பஸ்ல நமக்கான நிப்பாட்டு, ட்ரெயின் நிப்பாட்டும் நமக்காக வேண்டி நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத வாகனமா இருந்தா அதையும் தொழுதுக்கலாம், அது ஒரு விஷயம். இப்ப ஒருத்தர் இப்னு உமரும் ஒரு ஆள் பிரயாணம் போயிட்டு இருக்காங்க. இப்னு உமருங்கிற சஹாபியும் ஒரு ஆள் பிரயாணம் போறாங்க. போனா வந்தவரை காணோம், பின்னாடி வந்தவரை காணோம். கொஞ்சம் நேரம் சென்று வந்து சேர்ந்துக்கிட்டாரு. சேர்ந்த உடனே என்னப்பா என்ன வந்துகிட்டு இருந்த ஆளை காணாமே அப்படின்ற உடனே இந்த வித்திரு தொழுவுறதுக்கா இறங்கி தொழுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே இப்னு உமர் சொல்றாங்க, அலைச ஃபீ ரசூலில்லாஹி அலைசலக ஃபீ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்வத்துன் ஹஸனா. ஏன்பா ரசூலுல்லாஹ்ட்ட உனக்கு அழகான முன்மாதிரி இல்லையா? ரசூலுல்லாஹ் எத்தனை தடவை வந்து வித்திரு தொழுகையை வாகனத்துல பிரயாணம் பண்ணிட்டு தொழுதுருக்காங்க. நீ நின்று தொழுவுமா, நான் உட்கார்ந்து தொழுது வந்துட்டேன். நீ நின்று தொழுத நிப்பாட்டு இருக்கிற, நான் ஒட்டகத்துல உட்கார்ந்துகிட்டே வித்திரு தொழுது விட்டேன். நீ எதுக்கு அதை மாத்துற? ரசூலுல்லாஹ் செஞ்சு காட்டிருக்கிறாங்கல்ல என்று உடனே சுட்டி காட்டுறாங்க. சின்னது பெருசுலாம் பார்க்கல, அவர் செஞ்சு சிற நின்று தொழுவு நல்ல காரியம் தான் செஞ்சாரு, அது கூட இல்ல. ரசூலுல்லாஹ் செய்யுமா என்னத்துக்கு நீ மட்டும் மாத்துற? வாகனத்துல பிரயாணம் போய்கிட்டே இருக்கிறோம், பத்து நிமிஷம் பொண்ணானது, ரசூலுல்லாவே இதுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களே ஒட்டகத்துல ஏறி போய்கிட்டு தொழுவும் போது நீ என்ன கூடுதல் பேணுதல் இறங்கு பேசாம, வாகனத்துல ஏறிக்கிட்டு தொழுவு பேசாம என்று தடுத்தார்கள் என்று சொல்லி புகாரியில Hadhees பாக்குறீங்க. அப்ப என்ன வழங்குது? நம்மளா ஆராய்ச்சி அதெல்லாம் வேலையே கிடையாது. ரசூலுல்லாஹ் செஞ்சா செஞ்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான், அதுக்கு மேல ஒண்ணு கிடையாது. அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பிரயாணத்துல போறோம்ல, இதையும் நம்ம விளங்குறது இல்லை. இப்ப நிறைய பேருக்கு சட்டம் கிடையாது, அனுப்பிக்க கிடையாது. கேட்டா ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு சொல்லி பாருங்களேன், எங்களுக்கு அனுப்பிக்கலாம் கிடையாது. என்ன செஞ்சாங்க? வெளியூருக்கு போனா ரசூலுல்லாஹ் வந்து நாலு ரக்கா தொழு ரெண்டு தான் தொழுவாங்க. உள்ளூர்ல நாலு தொழுவாங்கங்க. விழுப்புரத்துல இருந்து மெட்ராஸுக்கு நான் போயிட்டேன், எனக்கு மெட்ராஸ் இருந்து விழுப்புரத்துக்கு வந்துட்டேன், எனக்கு வந்து இசா ரெண்டு ரக்காத்தான், எனக்கு லொகர் ரெண்டு ரக்காத்தான், எனக்கு அசர் ரெண்டு ரக்காத்தான். நாலு ரக்கா தொழுகைகள் எல்லாம் வெளியூருக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டீங்கன்னு சொன்னா நாலு ரக்கா தொழுகைகள் எல்லாம் ரெண்டு ரக்கா தான் சொல்லணும். அதான் ரசூலுல்லாஹ் காட்டின வழி. பிரயாணத்தில் ஒரு காலத்து ரசூலுல்லாஹ் நாலு ரக்கா தொழுவதே இல்லை. வெளியூருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா வெளியூர் பிரயாணி பல வேலைகள் இருக்கும், அவன் சாட்டா இருக்கட்டும் அவனுக்கு வசதியா இருக்கட்டும்னு Islam ஆ கொடுத்த ஒரு சலுகை.
உள்ளூர்ல எல்லாம் நாலு தொழ வேண்டியதுதான். லொஹ நாலு ரக்கா தொழுகை, மூணு தொழுகை இருக்கு, லொஹரு, அசர், இஷா. இந்த தொழுகைகளை வெளியூருக்கு போனீர்களே ஆனால், இப்ப நாங்க இப்ப இஷா தொழுதுட்டு வந்தோம், மகரிபை இஷாவை சேர்த்து தொழுதுட்டு வந்தோம். வெளியூர் ஆட்களுக்கு வந்து மூணு ரக்கை மகரிபை இஷாவை சேர்த்து ஒரே நேரத்தில் தொழுவலாம், லொஹரை அசரை சேர்த்து ஒன்னா தொழுவலாம். இதெல்லாம் சலுகை பிரயாணிகள் ரசூல்லா செஞ்சிருக்கிறாங்க. மதுஹப் போன்ற பேர்ல இல்லம்பாங்க. கேட்டாலும் கிடையாது. ஏன் கிடையாது? கிடையாதுன்னா பாவத்தை ரசூல்லா செஞ்சுட்டாங்களா? ரசூல்லா செஞ்சிருக்காங்க நம்ம சொல்றோம், ஆ அதெல்லாம் கிடையாது. இவங்க சொல்றாங்க பாருங்க, ரசூலுல்லா வெளியூருக்கு போனா நாலு ரக்கா தொழுகை ரெண்டு தான் தொழுவாங்க நம்ம சொன்னா என்ன சொல்லுவாங்க? அஜித்குமார் அது சாபிக்கிறது. ரசூல்லா சாபிக்கு ஒரு ரசூல்லா, அனபிக்கு ஒரு ரசூல்லாவா? அப்ப ஹனபிக்கு எப்ப செஞ்சாங்க நாலு ரக்காத்தை காட்டுறதை பார்ப்போம். சாபிக்கு ரெண்டு தொழுகை காட்டிட்டாங்க. இப்ப ஹனபிக்கு நாலு தொழுகை காட்டிருப்பாங்கல்ல, அந்த Hadhees எடுத்து காட்டு. அதை செஞ்சதே ஒண்ணுதானப்பா, வெளியூருக்கு போனா ரெண்டு தானப்பா. ரசூல்லா ஒரு நாள் நாலு ரக்காத்த மக்காவுக்கு போனாங்க, ஹஜ்ஜுக்கு போனாங்க, ஒரு நாள் நாலு ரெண்டே தொழுவலையா? வேற எத்தனை போர்க்களங்களுக்கு போனாங்களே, எப்போதுமே நாலு ரக்கா தொழுது இல்லையா, ரெண்டு தான் தொழுவாங்க. வெளியூருக்கு போனா ரெண்டு தான், இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேல இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக நீங்க பக்கத்து ஊருக்கு போயிட்டு மூணு கிலோமீட்டருக்கு போயிட்டு நாலு ரெண்டு ரெண்டு ரக்கா தொழுவ கூடாது. இருபத்தஞ்சு ஒரு பர்சன்ட் இருபத்தஞ்சு கிலோமீட்டர், இதுதான் கணக்கு. அப்ப அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாருன்னு கேட்டா நாலு ரக்கா தொழுது விட்டார். ஒரு தடவை நாலு ரக்கா தொழுது விட்டார். எங்க? மினாவுல, மக்க மதீனாவுல இருந்து புறப்பட்டு மினாவுல போய் நாலு ரக்கா தொழுது விட்டார். அவர் என்ன நினைச்சு தொழுதாரோ என்னமோ அதெல்லாம் தெரியல. இப்னு மஸ்ஊத் போய் சொல்றாங்க, என்னங்க நம்ம ரெண்டு தானே தொழுது விட்டுருக்கிறோம், உஸ்மான் கலீஃபா ஜனாதிபதி, உஸ்மான் தான் அபூபக்கர், உமர், உஸ்மான் மூணாவது ஜனாதிபதி, பெரிய ஆள், பயங்கரமான ஆள். அவர் வந்து ரெண்டு தொழுது விட்டாரு, நாலு தொழுது விட்டாரு அப்படின்னு கேட்கும் பொழுது இதை கேட்டவன இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஸ்தர்ஜா இன்னா லில்லாஹி வ இன்னா, அவர் சொல்றாரு பாருங்க, மிகப்பெரிய முசீபத்து ஏற்பட்டா சொல்லுவோமே, அந்த இஸ்தர்ஜானா இன்னா லில்லாஹி சொல்றது. இவர் வந்து நாலு தொழுதா இருந்தவன இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இப்படி கெட்டு போச்சா மார்க்கம். அவர் சொல்றாரு, ஏன் அவர் நாலு சொல்றாரு, என்னத்துக்கு அவர் நாலு சொல்லுவோம்னு சொல்லிட்டு சொல்றாரு, சல்லை துமா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி மினா ரக்காத்தைனி, இதே மினாவில் ரசூலுல்லாஹ்வோட சேர்ந்து நான் ரெண்டு ரக்காத் தொழுதிருக்கிறேன், நாலு ராத்துக்கு பதிலா ரெண்டு ரக்காத் தொழுதிருக்கிறேன். வ சல்லைத்துமா அபூபக்கர் சித்திக் பி மினா ரக்காத்தைனி, அபூபக்கர் சித்திக்கோடு சேர்ந்து ரெண்டு ரக்காத் தொழுதிருக்கிறேன் இதே இடத்துல அவர் சொல்றாரு. வ சல்லைத்து பி மினா மா உமர் இப்னுல் கத்தாப் பி மினா ரக்காத்தைனி, உமரோடு நான் தொழுதிருக்கிறேன் ரெண்டு ரக்காத். அவர் காலத்திலே ஹஜ்ஜுக்கு வந்தேன், ரசூலுல்லாஹ் காலத்திலே ஹஜ்ஜுக்கு வந்தேன். இப்ப அப்பெல்லாம் ரெண்டு ரக்காத் தொழுவ, இவர் எதுக்கு நாலு தொழுகிறாரு, எப்படி இவர் தொழுகலாம்? இந்த கோபிக்கிறார் அவரு. அப்ப என்ன இதுல விளங்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அது உமர் சொன்னா என்ன, உஸ்மான் சொன்னா என்ன, அபூபக்கர் சொன்னா என்ன, அதையெல்லாம் சஹாபாக்கள் வக வைக்க மாட்டாங்க. உனக்கும் அல்லாஹ்வுக்கும் என்ன செஞ்ச, நீ செஞ்ச நாங்க ஃபாலோ பண்ண மாட்டோம், நீ செஞ்சு அதை செஞ்சுட்டு போ, உனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. நாங்க யாரை ஃபாலோ பண்ணுவோம்? ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி நீ என்னப்பா உஸ்மானு, நீ என்னப்பா உமர்னு கேக்குறாங்க பாத்தீங்களா? இது சஹீஹுல் புகாரியில வந்து ஆயிரத்தி எண்பத்தி நாலாவது Hadhees ல நீங்க பார்க்கலாம். எவ்வளவு ஒண்ணு ரெண்டா ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் இப்படி போய்கிட்டே இருக்குது. சஹீஹுல் புகாரியில ஆயிரத்தி எண்பத்தி நாலாவது Hadhees ல பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு சம்பவங்கள். ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு இதுலயும் இதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை விட மாட்டோம்னு சொன்ன சம்பவத்தை நீங்க புகாரில பாத்துக்கலாம். அதெல்லாம் விட்டுருங்க. ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன் இறுதியா, இந்த விஷயத்துல இறுதி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூபக்கர்ட்ட வர்றாங்க. அபூபக்கர் ஜனாதிபதி, ரசூலுல்லாஹ்வுடைய மகள் வர்றாங்க. வந்து கேட்கிறாங்க, ஜனாதிபதி அவர்களே, எங்க வாப்பாவுக்குண்டு கொஞ்சம் சொத்து நிலம் இருக்குது, நிலம் இருக்கு ரசூலுல்லாஹ் கொஞ்சம் நிலம் சொந்தமா இருந்துச்சு, எங்க வாப்பாவுக்குன்னு சொந்தமான நிலம் வந்து இந்த ஹைபர் பகுதியில இருக்குது, அதை வந்து எங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா அதை வச்சு நாங்க பொழைச்சிக்கிருவோம், கஷ்டப்படுறோம், அதனால எங்க வாப்பாவுக்கு சொந்தமான அந்த நிலத்தை எங்கள்கிட்ட தாங்க. யாரு கேட்கிறா? பாத்திமா நாயகி வந்து கஷ்டப்படுற ரசூலுல்லாஹ்வுடைய மகள் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, ஜனாதிபதி தந்துருங்க அப்படின்னு. அபூபக்கர் என்ன சொன்னார் தெரியுமா? பாத்திமாவே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நபிமார்களாகிய நாங்கள் எதை விட்டு சென்றாலும் அது அம்புட்டு பேருக்கு சொந்தம் தாங்க, உனக்கு தெரியாதா? மாத்தரக்குனாலும் சதக்கா, எதை விட்டாலும் சதக்காட்டாங்க பாருங்க. இப்படி ஒரு தலைவர் பார்க்க முடியுமா? பிள்ளைக்கு இல்லைன்னு போயிட்டாங்க. மா தரக்குனாகு சதக்கா, நபிமார்களாகிய நாங்கள் விட்டுட்டு போன ஆடு மாடு தோட்டம் துறவு எதுவா இருந்தாலும் சரி, அத்தனை மக்களுக்கு உம்மத்துக்கு சொந்தமானது. எங்கள் பொண்டாட்டி புள்ள யாரும் உரிமை கொண்டாட இயலாது என்று ரசூலுல்லாஹ் சொன்ன உங்களுக்கு தெரியாதா? ரசூலுல்லாஹ் வந்து உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லி இருக்கும் பொழுது உங்களுக்கு நான் தருவேனா? தரமாட்டேன்ட்டார். யார் தரல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளுக்கு கேட்கிறாங்க. மகள்னு பார்க்கல, ரத்த பந்தத்தை பார்க்கல, ரசூலுடைய சொல்லத்தான் பார்த்தாங்க. ஆர்டர் என்ன? ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிட்டு போனாங்க? இந்த சொத்துக்கள் எல்லாம் பொது நிதியில் சேர்த்து விடுங்கள். எனக்கு எனக்குன்னு என்ன அப்படி பெருசா விட்டுட்டு போகல. ஒரு ஒட்டகம், ஒரு குடிசை வீடு, ஊருக்குள்ள இரும்புல போடக்கூடிய ஒரு கவச ஆடு, அதுவும் அடமானத்துக்கு இருந்துச்சு. அப்புறமேல அந்த கைபர் பகுதியில் இருந்த ஒரு நிலம், ஒரு நூறு ஆடு, இதுதான் ப்ராப்பர்ட்டி மொத்தம். இந்த சொத்தையும் கூட மகளுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ விட்டுட்டு போகல, கொண்டாடி விட்டுட்டு போகல. மூத்தா போகும்போது சொல்லிட்டாங்க, நான் விட்டுட்டு போன என்னென்ன இருக்குதோ எல்லாம் அரசாங்கத்துல சேர்த்துக்க, மக்களுக்கு உள்ளதுட்டாங்க. பாத்திமா நாய் கொடுக்கல. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு எவ்வளவு மதிப்புன்னு பாத்தீங்களா? நம்ம கூட பிறண்டுருவோம்ல. ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தா கூட மக தானே கேட்கிறாங்க, மகள் கேட்கும்போது என்ன செய்யறதுன்னு நம்மளே தடுமாறிடுவோம். அவங்க என்ன பார்த்தாங்க? மகளை பார்க்கல, எதை பாக்குறாங்க? ரசூலுடைய சொல்ல பாக்குறாங்க. ஆர்டர் என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன? கொடுக்க மாட்டேன் கடைசி வரைக்கும். இதுக்காக வேண்டி பாத்திமா நாயகி மௌத்தா போற வரைக்கும் அபூபக்கர் பேசல, சண்டை.
பாத்திமா நாயகி செஞ்ச தப்பு இல்ல, அது ஒரு விஷயம். பாத்திமா நாயகி கடைசி வரைக்கும் என்ன செய்யல, அது ஒன்று புகார்ல தான் வருது. மூவாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது Hadhees புகாரியில இதுக்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட பேசவே மாட்டேன்ட்டாங்க. யாரு? பாத்திமா நாயகி சொந்த சண்டையில. இதுக்கு தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு கூட அபூபக்கர் மேல சண்டையா இருந்தார், பதில் செய்ய மாட்டேன்றார் ஆரம்பத்துல. இந்த மாதிரி சொத்தை கொடுக்கலங்கிறதுக்காக வேண்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு கூட ஒரு சின்ன பூசல் இருந்தது காரணம் அது ஆரம்ப கட்டத்துல. அப்ப அபூபக்கர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நின்றாரு. ஏன் நின்றாரு? எதுக்கு நின்றாரு? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னால் அவ்வளவுதான், அதுக்கு முன்னாடி சொந்தம் பந்தம் உறவு அதெல்லாம் பேசவே கூடாது. இந்த அடிப்படையை நீங்கள் உங்கள் கவனத்தில் வைத்திருக் கொண்டீர்களே ஆனால் பெரியார் சொன்னார்கள் மகான் சொன்னார்கள் பேச்சையே பேசக்கூடாது. அதுக்கு மார்க்கத்தில் இடம் கிடையாது. யார் சொன்னாலும் சரி, Quran ல ஒண்ணு இருந்தால் அது மார்க்கம், இல்லைன்னா இல்ல. இது அளவுகோல். இது போக இன்னும் சில நம்பிக்கைகள் நம்மகிட்ட இருக்குது. இமாம்கள் பேரை பயன்படுத்தாம நம்ம என்ன செய்வோம்னு கேட்டா, மெஜாரிட்டி, முன்னோர்கள் அல்லது பெரியார், பெரியார்கள் தான் சொல்லியாச்சே இப்படின்னு சொல்லுவோம். வரதட்சணை வாங்குவாங்க, ஏன்டா வாங்குறீங்க? அது ஊர் வழக்கம், வாங்கத்தான் வேணும், ஊர்ல அப்படித்தான் வழக்கம். எத்தனை சகனுக்கு சோறு தருவீங்க? எதுக்குடா சோறு கேட்கிற? கல்யாணம் பண்ண வந்து சோறு ஏன்டா ஏன்டா கேட்கிற? இல்ல ஊர்ல வழக்கம். சோறு ஏன்டா கேட்கிறேன்டா Quran ல இருக்குன்னு சொல்லணும்ல. ஒரு பொண்ணு வீட்டுல போய் எங்களுக்கு எவ்வளவு சோறு தருவேன்னு கேட்கறான் பிச்சைக்கார மாதிரி. சரி கேட்கிறீடா, ஏன்டா கேட்கிற? Quran ல வாங்க சொல்லிருக்க அப்படி இல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லிருக்கிறாங்களே இல்ல, ஏன்டா சொல்ற? அதான் ஊர் வழக்கம் இப்படி சொல்றோம்ல. இந்த அதான் ஊர் வழக்கம்னா என்ன? எங்க அப்பன் பாட்டன் கொண்ட அர்த்தம். ஊர் வழக்கம்னா என்ன மீனிங்? எங்க அப்பன் இப்படித்தான் செஞ்சா, எங்க பாட்டை இப்படித்தான் செஞ்சா, நாங்கள் அவங்க மாதிரி செஞ்சு நரகத்துக்கு போறோம்னு அர்த்தம் இருக்கு. இந்த ஊர் வழக்கம்னு சொல்லிட்டு மார்க்கத்தை மீறதுக்கு அனுமதி இருக்குதா? இருக்கான்னு கேட்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அந்த மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா இதுதான் சொன்னாங்க. எந்த மக்கள்? மக்காவுடைய காஃபிர் என்ன சொன்னாங்க? இன்னா வஜதுனா ஆபாஅனா கதாலிக யஃபாலூன், எங்கள் முன்னோர்கள் இப்படித்தான் செய்தார்கள், அதை மாத்திருக்கு நீ யாருன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் போய் மார்க்கத்தை சொல்லும் பொழுது எங்க அப்பன் பாட்டன் செஞ்சது இப்படித்தான், அதை மாத்த முடியாது. இன்னா வஜதுனா ஆபாஅனா அலா உம்மத்தின் வ இன்னா அலா ஆசாரிஹிம் லமுக்ததூன், எங்கள் முன்னோர்களை ஒரு வழிமுறையில் கண்டோம், அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் கவுண்டர் கொடுக்கிறான். அவ்வளவுக்கான ஆபாவுகும் லா யாக்கிலூன செய்யும் வலா யஹ்ததூன், இவர்களுடைய முன்னோர்கள் விளங்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலும் முன்னோர்களை பின்பற்ற போகிறார்களா? எங்க அப்பன் பாட்டன் சொன்னாங்கிறியப்ப, உங்க அப்பன் பாட்டன் தப்பா செஞ்சாலும் பின்பற்றுவீங்களோ? உங்க அப்பன் பாட்டன் அக்கிரமம் பண்ணாலும் அதை ஃபாலோ பண்ணுவீங்களோ என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அப்பன் பாட்டன் மேல பழிய சொல்லிட்டு போறதுக்கும் நம்ம மறுமையில வெற்றி பெற இயலாது. அல்லாஹ் சொன்னதை காட்டினா வெற்றி பெற முடியும், ரசூல் சொன்னதை காட்டினா வெற்றி பெற முடியுமே தவிர அப்பம் பாட்டன் தலையில பழைய பழிய போட்டுட்டும் போக முடியாது. அடுத்து என்ன, எத்தனையோ தப்பு கல்யாணம் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுனா கங்கை அமரனை கூப்பிடுவான். கல்யாணத்துக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? இளையராஜாவை கூப்பிடுவான். இதுக்கு என்ன சம்பந்தம்? குறவுங்கிறத்தி ஆட்டம் வைப்பான். அதுக்கு என்ன சம்பந்தம்? நாகூர் ரூபாய் பாட்டு கச்சேரி வைப்பான். அதுக்கு என்ன சம்பந்தம்? தப்சு ஊர்வலான்னு விடுவான். அதுக்கு என்ன சம்பந்தம்? அதான் எங்களுக்கு ஆசையா இருக்குது, வேற ஒரு ஆதாரம் இல்லை. ஏன்டா இப்படி செய்யறீங்க? இல்ல அதான் நல்லா இருக்கும். அதாவது இவருக்கு இவர் நல்லா இருந்தா செய்வாராம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இவருக்கு எது நல்லா இருக்குன்னு போது அதெல்லாம் செய்வாராம். தண்ணி அடிக்கிறவன் எல்லா பேரும் அதான் காரணம் சொல்றான். ஏன்னா தண்ணி அடிக்க நல்லா இருக்குது, ஏன்டா தம் அடிக்கிறது நல்லா இருக்குது, ஏன்டா விபச்சாரம் பண்றது நல்லா இருக்குது, இது ஏத்துக்குவானால? அவர் ஐத்த மனித்த கதை இலாஹு ஹவாஹு அகாந்த தக்கூனு லகு வக்கீலா. தன் மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி விட்டானே அவனுக்கு நபியை நீர் பொறுப்பாளி ஆவீரா? எனக்கு பிடிக்குது அதனால செய்யறேன், எனக்கு பிடிக்கல அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. அதை செய்யறதா இருந்தாலும் அண்ணா சொன்னான்னு பார்க்கணும். எதை இத்தனை காலமா செய்கிற அப்பம் பாட்டம் செஞ்சாலும் தப்பிக்க இயலாது, எங்களுக்கு பிடிக்குதுன்னு தப்பிக்க இயலாது, அசர்த்து சொன்னாலும் தப்பிக்க இயலாது. அல்லது மெஜாரிட்டி பார்த்து சொல்ல முடியுமா? இன்னைக்கு மதுகபுலா சரியில்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் குறைவா இருக்கிறோம் தமிழ்நாட்டுல. சவுதி அரேபியாவில் அவங்க அதிகமா இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல கம்மியா இருக்கிறோம். உடனே கேட்பாங்க, மதுகபு இல்லைங்கிறீங்களா, எத்தனை பேர் கை தூக்கு அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு பேர். மதுகபு வேணும் சொல்லு, அது ஒரு லட்சம் பேர். ஒரு அசரத்துக்கு கூப்பிட பத்தியா விரல் விட்டு என்ற அளவுக்கு உட்கார்ந்துட்டு நீங்க பாரு சொல்றாரா இல்லையா? அப்ப இப்படி ஓட்டெடுப்பு நடத்த பாக்குறாங்க.